அடி பட்டு முட்டாய் சீர கட்டி பட்டு வண்ண போட்டு தண்ணி கொண்டு போறவளே நெஞ்சு குள்ளம் வாரியா.
அம்மா செட் பண்ணுறாங்களா? தம்பியா வணக்கம்டா.
வாங்க.
என்ன பேருடா?
பேசு.
சிவசுதன்.
ம்.
அப்போ சிவன் கூப்பிடுறாங்களா இல்லை சுதன் கூப்பிடுறாங்களா?
சுதன்.
அப்போ சிவன் அங்கே போச்சு. வேணாம்.
வாங்க.
ஏன்டா நல்ல பேரா சிவான்றது?
வேணும்.
வேணாமா? சரி ஓகே.
இல்லை.
சுதன். சுதனுக்கு முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
18 வயசு இளமுட்டு மனசு.
18 வயது இளமொட்டு மனது ஏங்குது பாய் போட.
என்ன அப்படியா? இல்லாட்டி அப்படி இல்லையே.
இல்லை இல்லை.
சரி ஓகே. 18 வயசு என்ன வயசு போகுது, கவலைப்படியா?
ஆ.
டக்குன்னு வயசு போகுது. நீ 21, நாங்கள் 24, அப்புறம் கல்யாணம்.
இல்லை இல்லை.
அப்படி இல்லையே. அப்போ என்ன பிளான் நினைக்கிற இப்போ வரைக்கும்?
ஒன்றும் இல்லை.
ஒரு பிளானும் இல்லை. அப்படி இருக்கக்கூடாது பிளான் இல்லாமல்.
இல்லை
என்ன சொல்கிறீங்க நீங்கள்? லவ் பண்ணுறியா? யார்?
இல்லை இல்லை.
அதுவும் இல்லை. என்னடா அப்பா அப்படி வளர்த்துட்டு ஆமாம் நல்ல பிள்ளையா? என்ன கேட்குறேன்?
ஆ.
ஓ ரைட். இப்போ 18 வயசு கொஞ்சம் சீக்கிரம் வயசு தானே, கவனம் இருக்கணுமா?
ஆ.
அரும்பு மீசை, குறும்பு பார்வை, அப்புறம் இப்போ சிக்கலாயிரும். சரி, அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கட்டுப்பாடாக இருக்கணும், அப்படி தானே?
ஆ.
ஒவ்வொன்ற பாப்பா நான் இப்போ தான் கோயிலாக கண்டியா நானா பக்கத்து ஏரியா தான், ஏதாவது தகவல் விரட்டும். சரி, முதல்ல நாங்கள் TND surprise delivery. சரியா, பிள்ளைக்கு இன்றைக்கு பிறந்த நாள்படியால் இங்கே வர முடியாத உறவுகள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா உங்களுக்கு ஒரு கேக்கும் கொடுத்து கொஞ்சம் காசு உங்களுக்கு சொல்லி அனுப்பிட்டான்.
ஆ.
சரியா?
ம்.
அப்போ நீங்கள் என்ஜாய் கொண்டாடணும், நல்லா பர்த்டே கொண்டாடணும். இங்கே டெக்கரேட் பண்ணுறீங்களா? எனக்கு தெரியாம போச்சு எங்களுக்கு. இதாக வந்துருப்போம் நாங்கள். சரி பரவாயில்லையா? இந்த கேக் திடீர் பிளானா?
அது திடீர் திடீர் பிளான். பொடியல் பொடியல் எல்லாம்.
பொடி அதெல்லாம் பொடியல் மாதிரி தான் சிக்கிறேன்னு சொல்லாமலாம் செய்வாங்க மழை வேண்டு. ஆனால் நல்லா இருக்கானா? சரியா? இப்போ எப்படி மிக செம்மையாக இருக்கும் அப்படியா?
ம்.
போட்டு போடணும்.
ஆ.
ரைட், அந்த கேக் கொடுத்துருங்க. சரி, 18ன்னு சொல்லி உங்களுடைய ஏஜ் நம்பர்லேயே கேக் வந்திருக்கு. சரியா? வேணுங்க, ஒன்றை வேணுங்க. முதல்ல கொஞ்சம் புழுக்கமாக இருக்கும் ஒரு வயசுனா. ஓகே, அடுத்ததே வேணுங்க. சரி, அப்போ என்ன தெரியும் தம்பி ஆயுள் எவ்வளோ லாபம் சொல்லுவாங்க.
அது
81.
9.
எங்கடா காலம் வளர்ந்தா நாங்களாம் 60. சரி சரி, 18 என்று சொல்லி நம்பர்ல கேக் வந்திருக்கு. ஒரு தம்பி கேக் குடிச்சிருக்காடா? சரி, ப்ளூ அண்ட் ஒயிட்ல ஒரு வழியான கேக் கொடுத்து விட்டுருக்கணும்.
ஆ, புரியுது.
சரி, நம்பர் கேக்கில் கொடுத்து விட்டுருக்கணும். அதை நீங்கள் வெட்டி சாப்பிடலாம். அதுக்கப்புறம் இங்கே டெக்கரேட் பண்ண அப்புறம் நீங்கள் வெட்டலாம், அது கூட விருப்பம். சரியா?
ம்.
அதில் வேறு கேக் வருமா?
ம். ஆ.
வேறு வேறு. ரைட், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேஷ் தாம்பூலம். சரி, எதையும் பிடிங்க. வேணுங்க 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 வேணுங்க. ரைட், காடுங்க இருக்கா? அப்போ லக்கும் இதையும் வந்திருக்கா? என்ன லக்கும் என்ன சும்மா வந்தோம் இல்லாட்டி
நீங்களாம் கொண்டு
சொல்லுவா. அவன் காசு கொண்டு வந்திருக்கா, சும்மா வரையில. சரியா? இன்றைக்கி பிள்ளைக்கு டிப்ஸ் இன்றைக்கி செலவழிக்க வேணும் காசு. இன்றைக்கி பொடியில் பாட்டி கேட்பாங்க, போங்க கரெக்டாக கேட்க போகிறாங்களே பந்த காசு இப்போ சும்மா செய்வாங்க.
என்னடா குடுப்பியா?
ம்.
இப்போ கொடுத்தா வேணும்.
ஓ.
சரி, என்ஜாய் பண்ணுங்க லைஃப்பை, வாழ்க்கை இனிதாகட்டும். சரியா? இந்த நாளில் நான் வாழ்த்துறோம். உங்களுடைய தொழில் முயற்சியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக முயன்று முயற்சி பண்ணி பெரிய இடத்துக்கு வரணும்னு வாழ்த்துறோம்.
வந்து
என்ன ஐடியா வருங்காலத்தில்?
இப்போ ஒரு பிளான் இல்லை.
இப்போ ஒரு பிளானும் இல்லை.
இப்போ கடையோட போகுது.
கடையோட போவோம், சாப்பிடுவோம், படுப்போம், தூங்குவோம், அவ்வளோதானே. சரி, ஓகே. வெளிநாடு ஒரு பிளான் இருக்கும்?
எதுவும் இல்லை இப்போதைக்கு.
இன்னும் இல்லை. போவா அங்கே போவா, எடுக்க மாட்டாங்க ஒன்றும் இல்லை.
இப்போதைக்கு இல்லை.
அங்கே போய் என்ன கோபுல போறியா? அங்கே ஒன்றும் செய்யலாம் குட்டி. இப்போ அங்கே அங்கே இருக்கிற வேலையில் இங்கே வராங்க போமாடா. இங்கே இந்த மாதிரி உங்களை வாழ்கிற வாழ்க்கை வருமா?
இல்லை.
இல்லை தானே.
இல்லை.
இங்கே இருந்து நல்ல பிஸ்னஸை பாரு. இப்போ ஒரு கடை வச்சுக்கார முதலாளி உழைக்கிறானே, அவர் வெளிநாடு போனவரா?
இல்லை.
அதே மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணு. இப்போ தானே 12 வயசு, நாட்கள் நிறைய இருக்குது.
ம்.
சரியா? முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல தொழிலாக தொடங்கி அதில் மென்மேலும் சிறப்பு நான் வாழ்த்துறேன்.
ம்.
ஹாப்பியா?
ஹாப்பி.
சரி, சொல்லுங்க, யார் கொடுத்த கிஃப்ட் எல்லாம்?
தெரியுது.
ஆனால் சொன்னாங்களா கேட்டோம் சொல்லாதேன்னு?
இல்லை.
என்ன கேட்டது ஃபோனில் கிஃப்ட் வரும் டக்குன்னு சொல்லாத அவரேன்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா கேட்டது வேச்ச
இல்லை, எனக்கு தெரியா. எனக்கு இந்த பிளான் மட்டும் தான் தெரியும். இவங்க வெளியே கேட்டது அது மட்டும் தான் தெரியும்.
இல்லை, அவங்க செய்கிறாங்க. சரி, இப்போ சர்ப்ரைஸாக கிஃப்ட் வரும் நான் சொல்ல, யாரோ பொம்பளை புள்ள காய்ச்சவளே கதாச்சும் சொல்லப்படுது, உடனே கிஃப்ட் வருமடி.
இல்லை, இப்போ திடீரென தான் சொன்ன.
ஆ
இப்போ திடீரென தான் வந்து சொன்ன வருதுன்னு. ஆ.
அப்படியே அது சொல்லப்படுது, கிஃப்ட் கிஃப்ட் வரும் உனக்கு தெரியும், நீ அவரை உடனே சொல்லாத, கொஞ்சம் ஆறுல சொல்ல சொல்கிறான்.
தெரியல.
தெரியல யார் கொடுக்க வாய்ப்பு இருக்கு?
ரெண்டு பேர்.
ரெண்டு பேர்.
ஆ.
ஆர் ஆர்?
அக்கா.
அக்கா என்ன பேர்?
சிந்தியா.
சிந்து. எங்கே நிற்கிறா?
ஜெர்மனி.
ஜெர்மன். வேறு யார் பின்னும்?
பெரிய ராசி சித்தப்பா.
என்ன பேர்?
பெரிய ராசி சித்தப்பா.
பெரியராவா?
பெரிய ராசி சித்தப்பா. கந்தசாமி. கந்தசாமி.
கந்தசாமி சித்தப்பா. ஐயோ, நீ பெரியான்னு நான் பயந்து போனேன், என்ன புதுசாக இருக்குன்னு சொல்லி. அப்போ சித்தப்பா கொடுத்த வாய்ப்பு, சித்தப்பா இல்லை அக்கா, ரெண்டு பேர் தான் வாய்ப்பு, வேற யாருமே இல்லைன்றீங்களா?
ஆ. ரெண்டு பேர் தான் வாய்ப்பு. செய்வினம் இப்படி செய்ய மாட்டேன்.
இப்படி செய்யணும், இப்படி செய்யணும். அப்போ
காசு வந்து அப்படி இது கொடுத்தது.
பேங்கில் காசு போட்டுட்டு அப்படி இப்படி எல்லாம் சப்பசானம் பண்ண அப்படியா?
ஆ.
நீ கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைன்ற, ஆனால் கிஃப்ட் மட்டும் வருது. என்னடா
வெளிநாட்டுக்காரன் தான் அந்த
வெளிநாட்டுக்காரல்ல, உள்ளூர் பண்ணிடா. அவளுக்கு என்னடா உன்னோட ஜீன் சைஸ் சரியாதான், ஷர்ட் சைஸ் சரியாதான், அதனால காசை கொண்டே கொடுங்க அவன் என்ன சைடு வந்துட்டான்.
ம். ம். ம்.
தெரிஞ்ச வாய்.
அப்
ஓ, ஷூ சைஸ் சரியாதான், நீ கதைக்கிறே இல்லையா அவன்?
வேலை வேலையாட்ட
அவளும் பல நாளா வலை வீசி தேடி உன்னை தூணில் போட்டா நீ சிக்கிறே இல்லையா?
ம். ம்.
என்னடா
அப்படி ஒன்றுமே இல்லை.
அண்ணே ஒன் சைட்ல ஓட உனக்கு எப்படி தெரியும் அது? இன்னைக்கு நாங்கள் வந்தது ப்ரொபோசத்துக்கு தான் சொல்லிட்டு போகணும்.
ம்.
14ஆம் தேதி சொல்லாச்சு.
அப்படி ஒன்றுமே இல்லை.
16 பிப்ரவரி 14 பெரிய வாட்டி இருக்கு, நீ தான் கொடுக்கணும் ப்ரோ.
ம்.
சரியா?
ஆ.
சரி, என்ன பேர் பிள்ளைக்கு?
சிவசு.
டாய் பிள்ளைக்கு, அந்த பிள்ளைக்கு.
அந்த பிள்ளை ஒரு பேரும் இல்லை, அப்படி ஒரு பேரும் இல்லை.
சரி, அதுக்கு நான் இங்கே வைக்கும் கஷ்டப்பட்டு வச்சுருக்கேன் அப்போதைக்கு. சரி, நான் கொண்டு வந்து போய்யா.
ஓ.
சரி, இப்போ யார் கூட சொல்லுங்க, கடைசி சொல்லுங்க. லாஸ்ட் சான்ஸ் தரேன்.
தெரியல, ரெண்டு பேரில் ஒரு ஆள்.
வாய்ப்பே இல்லை. அக்கா அக்கத்தை பற்றி வேற யாருமே இல்லை உனக்கு,
அக்கா அதில் ரெண்டு பேரும் தான் க்ளோஸ். அப்போ ரெண்டு பேரும் தான், வேறு சான்ஸ் இல்லை. என்னை பொறுத்தையும் இல்லை.
வேறு சான்ஸே இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும் இல்லை.
இல்லை, ரெண்டு பேரும் தான்.
அம்மா சரி, அப்ப தம்பிக்குட்டி அம்மாட்ட கேட்டுப்பாம். அம்மா ஆறுன கொடுத்தது பொடி எனக்கு. அண்ணே உனக்கு தெரியும்னு கூப்பிட தெரியான்ற நீ, உனக்கும் தெரியாதவனே என்னண்ணே அம்மா சொல்ல ஒருத்தர் அப்படியே அம்மா உரிச்சு வச்சிருக்கா. என்ன கொஞ்சம் கலர் தான் கொஞ்சம் கூடி போச்சு அம்மா கூட. என்னண்ணே அப்படி? சரி, யார் கொடுத்தேன்னு சொன்னால் அப்பன். என் அப்பன் அல்லவா சித்தப்பன். சரி, என்ன பேர் சித்தப்பாக்கு?
கந்தசாமி.
கந்தசுவாமி. கந்த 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 கந்தசாமி. அவர் தான் இந்த மாதிரி போய் கொடுத்துட்டு வாங்கன்னு சொன்னார். சரியா? மகிழ்ச்சியாக அவங்கள பிறந்தா விட்டாம். வாழ்க்கையில் புதிய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளட்டாம். அப்படியே கடையோடு இருக்காம வேறு வேறு பாட்டை முயற்சிகள் செய்யுங்கோ. சரியா? ஒரு பிள்ளைய லவ் பண்ணட்டாம் வேலைக்கு என்னடா. சரி, ஓகே. வாழ்த்துறோம், வளமோடு வாழுங்க. சரியா? ஹாப்பியா?
ஹாப்பி.
எதிர்பார்த்தீங்களா சித்தப்பா அப்படி வேறு பண்ணுவாருன்னு?
இல்லை, நன்றி.
என்ன சொல்ல போறீங்க அப்ப அவருக்கு? அவ்வளோதானே, வேறு என்ன சொல்கிறது?
வேறு என்ன?
அவ்வளோதான். சரி, ஓகே. என்ன நேமா ஏதாவது சொல்ல போறீங்களா? ஒன்றும் இல்லை, நல்ல சிரிப்போன நேமா. அடுத்தவங்களுக்கு பயப்படாத. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தம்பிக்குட்டி, happy birthday to you, may God bless you. அடுத்த அடுத்த காணும். அம்மா தான் முடிஞ்சு அடுத்தது ராசா காத்து இஞ்சா வருது. Right, okay, super. சரி.